அண்ணாமலையின் விளம்பர அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது என முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் மணியாச்சி ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மீனாட்சி நகரில் மழைநீர் வடிகால் மற்றும் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டது. கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து அமைக்கப்பட்ட இந்த சாலையை மக்கள் பயன்பாட்டிற்காக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ திறந்து வைத்தார். அப்போது செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அவர், மேலும் பத்து ஆண்டுகால பாஜக ஆட்சியில் தமிழகத்திற்கு செய்த திட்டங்களை பட்டியலிட அண்ணாமலை தயாரா என கேள்வி எழுப்பினார். அதிமுக தலைமையில் அமையும் மெகா கூட்டணி முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றும் தெரிவித்தார்.
பிரச்சனை இல்லை. பாஜகவை பொறுத்தவரை பத்தாண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருக்கின்றது. அதில் பாராமுகமாக தமிழகத்தை இதில் எந்த ஒரு அண்ணாமலை இந்த அளவுக்கு வாய் பேசுகின்ற அண்ணாமலை தமிழகத்தில் பிஜேபி ஆட்சி செய்த சாதனைகளை பட்டியலிட தயாரா? எங்களுடைய கேள்வி தான். தமிழகத்தின் தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகள் இதுவரை ஒன்று கூட தீர்க்கப்படவில்லை பத்தாண்டு கால ஆட்சியில். உதாரணமாக அவர் தேர்தல் அறிக்கையில் சொன்னார்கள், கச்சத்தீவை மீட்போம். ரெண்டாயிரத்தி இன்றைக்கு இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல், ஐந்து ஆண்டுக்கு முன்பு நடைபெற்ற தேர்தலில் கச்சத்தீவுக்கு நிரந்தர தீர்வை காண்போம். அந்த தீர்வு காணப்படவில்லை. இப்படி பல பிரச்சனைகளை பற்றி அண்ணாமலை பேசினால் நன்றாக இருக்குமே தவிர லேகியம் விற்பதையோ இல்லை அன்றைக்கு விளம்பரத்திற்காக விளம்பர அரசியல் அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். அது செய்வதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. எந்த விளம்பரமும் தமிழகத்தில் எடுபடாது.